மோடி 1987ஆம் ஆண்டு அவர் RSS அமைப்பிலே இருந்து அன்று ஜனசங்கமாக இருந்து பிறகு பாரதிய ஜனதா கட்சியாக மாறிய அந்த கட்சி பணிக்கு அனுப்பப்படுகிறார். 1971இல் RSS காரராக வந்த மோடி 1987 வரையில் ஏறக்குறைய 16 ஆண்டு காலம் RSS தொண்டராக பணியாற்றி இருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த தொண்டன்தான் ஒரு மிக உயர்ந்த தலைவராக வர முடியும் என்பதற்கு தெற்கில் காமராஜரும் வடக்கில் மோடியும் இரண்டு சிறந்த உதாரணம். எனவே அவர் 87இல் வருகிறார். 1987இல் குஜராத் மாநிலத்தினுடைய அமைப்பு பொதுச் செயலாளராக அவர் பொறுப்பேற்கிறார். மாநிலத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு பொதுச் செயலாளர். அந்த கட்சியிலேயே பொதுச் செயலாளர்கள் சில பேர் இருக்கலாம். ஆனால் அமைப்பு பொதுச் செயலாளர் என்பவர்தான் தலைமைக்கு ஏறக்குறைய நிகரான பொறுப்பு உள்ளவர். எனவே இவர் குஜராத் மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை பொதுச் செயலாளராக, அமைப்பு பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கிறார். 1987 தொடங்கி 1995 வரை இடைப்பட்ட 8 ஆண்டுகளில் அவர் எப்படி களப்பணி ஆற்றியிருக்கிறார் என்பதை இந்த புத்தகம் அவ்வளவு விரிவாக பேசுகிறது. ஒரு மனிதன் அரசியல் களத்திற்கு வருகிற பொழுதே தான் தலைவனாகிவிட வேண்டும் என்கிற தாகத்தோடும் தவிப்போடும் வரலாகாது. தொண்டு செய்ய வேண்டும் என்கிற உள்ளத்தோடு உண்மையான உணர்வோடு வர வேண்டும். அப்படி ஒரு தொண்டராகத்தான் மோடி அவர்கள் RSS தொண்டராக ஏறக்குறைய 16 ஆண்டு காலம் பணியாற்றிவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் மாநில அளவில் ஒரு அமைப்பு பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று 1987இலிருந்து 1995 வரை நீங்கள் களப்பணி ஆற்றுகிறார். 8 ஆண்டு காலம் அவர் ஆற்றிய களப்பணியின் விளைவாகத்தான் 1995இல் ஆட்சியை இழந்த காங்கிரஸ் கட்சி இன்று வரை குஜராத்தில் அந்த ஆட்சி நாற்காலியில் அமரவே முடியவில்லை. அதைத்தான் அண்ணாமலை அவர்களும் சொல்லிவிட்டு சென்றார். ஏறக்குறைய ஒரு மாநிலத்தில் 29 ஆண்டுகள் ஒரே கட்சி தொடர்ந்து ஆள்வது என்பது அசாத்தியமானது. 5 ஆண்டுகள் ஆண்டு அடுத்த தேர்தலை சந்திக்கிற பொழுதே ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்ல தொடங்கி விடுவார்கள். அந்த ஆட்சி செய்த தவறுகளுக்கான விலையை இந்த தேர்தலில் அது தரும் என்றுதான் ஆரூடம் கணிப்பார்கள். ஆனால் ஏறக்குறைய நீங்கள் பார்த்தால் 1995இலிருந்து அந்த குஜராத்தில் அசைக்க முடியாத அதிகார நாற்காலியில் பிஜேபியின் ஆட்சி நடக்கிறது என்றால் அதற்கு அடித்தளத்தை அமைத்து கொடுத்தவர் மோடி அவர்கள்தான். மோடி அவர்கள் 1995க்கு பிறகு நீங்கள் பார்த்தால் 2001இல் அவர் முதலமைச்சராகிறார். அவர் 2001இல் முதலமைச்சராக வருகிற வரை கட்சி பணிதான் ஆற்றியிருக்கிறார். ஆட்சி நிர்வாகம் குறித்து அவருக்கு மிக பெரிதாக தெரியாது. எப்படி காமராஜர் 14 ஆண்டு காலம் கட்சி பணி ஆற்றிவிட்டு ஆட்சி நிர்வாகத்தை அறியாமலே வந்து உட்கார்ந்து 9 ஆண்டு காலம் பொற்கால ஆட்சியை தந்தாரோ, அதே போன்றுதான் கட்சி பணியை தொடர்ந்து பலகாலம் செய்துவிட்டு ஒன்றுமறியாத நிலையில் அதிகார நாற்காலியில் 2001இல் வந்து அமர்கிறார். அப்படி 2001 அக்டோபர் மாதம் 7ஆம் நாள் குஜராத்தின் முதல்வர் பொறுப்பை அவர் ஏற்கிறார். அங்கே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் இவருக்கு என்ன தெரியும் என்றுதான் நினைக்கிறது. சான்றாக சொல்கிறேன், காமராஜர் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்ற பிறகு அதிகார வர்க்கம் அவரை கொஞ்சம் ஏளனமாகத்தான் பார்த்தது. அதற்கு ஒரு செய்தியையும் பல காமராஜர் வாழ்க்கை வரலாற்றில் நீங்கள் பார்க்க முடியும். அவர் முதலமைச்சராக இருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட திட்டம் குறித்து ஒரு IAS அதிகாரியை வரவழைத்து இதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்கிறார். உடனே அந்த IAS அதிகாரி ஆட்சி நிர்வாகம் குறித்து ஏதும் அறியாமலேயே முதலமைச்சர் நாற்காலியில் வந்துவிட்ட மனிதர் இவர் என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு அதற்கு ஜிஓ ஒத்து வராது என்கிறார். ஜிஓ ஒத்து வராது என்று சொல்லுகிற பொழுது காமராஜர் கேட்கிறார், ஜிஓ என்றால் என்ன என்று. அந்த அதிகாரி நினைக்கிறார், ஜிஓ என்றால் என்ன என்று கூட தெரியாத ஒரு மனிதன் இந்த நாற்காலியில் வந்து அமர்ந்திருப்பது எவ்வளவு பரிதாபகரமானது என்று மனதுக்குள்ளே நினைத்தபடி, ஜிஓ என்றால் கவர்மெண்ட் ஆர்டர், அரசின் உத்தரவு என்று சொல்கிறார். அப்படியா? நீங்கள் இப்பொழுது ஏதாவது ஒரு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நீங்கள் குறிப்பை எழுதி என் கையில் எதற்காக கொண்டு வந்து தருகிறீர்கள்? இல்லை, நீங்கள் கையெழுத்து போட்டால்தான் அது ஆணையாகும். அப்படியா? நான் கையெழுத்து போட்டால்தானே ஆணையாகும், அதற்கு பெயர்தானே அரசு ஆணை. அந்த அரசு ஆணைதானே நீங்கள் ஆங்கிலத்தில் சொல்லுகிற ஜிஓ என்கிற கவர்மெண்ட் ஆர்டர். நான் சொன்னதை போய் செய்யுங்கள் என்றார்.
அன்றுதான் காமராஜர் யார் என்று அதிகார வர்க்கம் புரிந்து கொண்டது. அதே போன்றுதான் நீங்கள் மோடி அவர்களை பார்க்கிற பொழுது எந்த விதமான ஆட்சி நிர்வாகம் குறித்த அனுபவமும் இல்லாமல் கட்சி பணியை மட்டுமே ஆற்றிவிட்டு இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார். இவரால் குஜராத்தில் என்ன வளர்ச்சியை கொண்டு வர முடியும் என்று நினைத்த நிலையில்தான் 13 ஆண்டுகள் அவர் ஆற்றிய பணிகள் ஏராளமானவை. அவற்றையெல்லாம் இந்த புத்தகத்திற்குள்ளே நீங்கள் சென்றால்தான் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை பொறுத்தவரையில் நான் மிகவும் விரும்பி மனம் தோய்ந்து அவருடைய சாதனைகளில் ஒன்றாக பார்ப்பது சமரஸ் கிராம் என்ற ஒன்று. சமரஸ் கிராம் என்கிற திட்டம், நான் காந்தியத்தை படித்தவன். மாநில கல்லூரியில் 1967 நான் காலெடுத்து வைத்த பொழுதே சத்திய சோதனையை கையில் எடுத்தவன். எனவே காந்தியம் குறித்து ஒரு 40-45 ஆண்டுகளாக தொடர்ந்து இடையறாமல் வாசித்துக் கொண்டிருப்பவன். காந்தியம் குறித்த தேடலில் என் வாழ்வை நான் முழுமையாக ஈடுபடுத்தி இருப்பவன். ஆனால் பரவலாக சொல்லுவார்கள், RSS என்பது காந்திய சித்தாந்தத்திற்கு எதிரானது, பாரதிய ஜனதா கட்சி என்பது காந்திய தத்துவத்திற்கு முரணானது. காந்தியம் பேசுகிற தமிழருவி மணியன் இந்த பாரதிய ஜனதா கட்சியின் பக்கத்திலே போய் நிற்பதும் மோடியினுடைய ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்று சொல்வதும் முரண்பட்ட ஒன்று இல்லையா என்று விமர்சிப்பவர்கள் விமர்சிப்பார்கள். ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், எப்படி காமராஜர் கட்சி பணியை ஆற்றிவிட்டு ஆட்சி பணியில் வந்து தன்னுடைய திறமையை நிரூபித்தாரோ அப்படி நிரூபித்தவர் மோடி. எப்படி காமராஜர் அடித்தளத்திலே இருந்து எழுந்து உயரத்திற்கு வந்து நின்றாரோ அதே போன்று அடிநிலையிலே இருந்து படிப்படியாக வளர்ந்து உயரத்திற்கு வந்தவர் மோடி. எப்படி காமராஜர் பின்புலமே இல்லாமல், ஜாதிய பின்புலம் இல்லாமல், வேறெந்த பின்புலமும் இல்லாமல் சாதனையை செய்து முடித்தாரோ அதே போன்று சாதனைகளை நிகழ்த்தியவர் மோடி. இன்னொன்று, கல்வி குறித்து நீங்கள் பார்த்தால் காமராஜ் என்று சொன்னாலே கல்வி ஒன்றுதான் நம் நினைவிற்கு வரும். அதனாலே தான் காமராஜுடைய பிறந்த நாளை கல்வி திருநாளாக நாம் கொண்டாடுகிறோம். இன்றைக்கு நீங்கள் மோடியை பார்த்தால் அவர் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த பொழுது குறிப்பாக பெண் கல்விக்கு எந்த அளவுக்கு அவர் தன்னுடைய நேரத்தை, சிந்தனையை செலவழித்திருக்கிறார் என்பதை இந்த புத்தகம் அவ்வளவு அற்புதமாக சொல்கிறது. சமீபத்தில் கூட தயாநிதி மாறன் பேசிய ஒரு பேச்சை நான் பார்த்தேன்.
தயாநிதி மாறன் சொல்கிறார், மோடி பெண்களுக்கு எதிரானவர் என்று. ஆனால் இந்த புத்தகத்தை நான் தயாநிதி மாறனுக்கு பரிந்துரை செய்கிறேன். அன்பு கூர்ந்து இந்த புத்தகத்தை படிக்கட்டும். இந்த புத்தகத்தை மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களும் அவசியம் படிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். காரணம், இது வெறும் அரசியல் பிரச்சார புத்தகம் இல்லை. ஒரு ஆட்சியாளன் தன்னுடைய ஆட்சி காலத்தில் எப்படி ஆட்சியை நடத்த வேண்டும் என்பதை மோடியை பார்த்து இவர்கள் அத்துணை பேருமே கற்றாக வேண்டும் என்பதை இந்த புத்தகம் மிக தெளிவாக சொல்கிறது. மிக மிக தெளிவாக சொல்கிறது.
மதுரை மாநாட்டில் விஜய் அவர்களை பொறுத்தவரை மற்றவர்களுடைய பலவீனம் பலவீனம் தான் சொன்னாங்களோ தவிர அவருடைய பலம் என்னன்னு சொல்லலையாங்கண்ணா. மக்கள் வந்து பலத்தை தான் பார்க்குறாங்க. எல்லாருக்குமே பலவீனம் இருக்கல. அரசியல் கட்சிகள் கூட்டணியில் எல்லோருக்குமே நேரக்குறைய மேலே கீழே இருக்கத்தான் செய்யும். எல்லா பக்கத்துலையுமே திமுக கூட்டணி எடுத்துக்கங்க. ஆனால் நேற்று விஜய் அவர்கள் வந்து அவங்க பலவீனம் இவங்க பலவீனம்னு சொன்னாங்க. ஆனால் வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து பொதுமக்கள் எல்லாம் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, நீங்கள் எப்படி பலம், நீங்கள் எப்படி மாற்று, நீங்கள் எப்படி வித்தியாசமான ஒரு கட்சி, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று சொல்லுகின்றீர்கள், ஆரோக்கியமான விஷயத்தை என்ன கையில் வச்சிருக்கிறீங்க? அதே நான் பார்த்த வரைக்கும் பழைய பஞ்சாங்கம் தான். புதுசாக கட்சி ஆரம்பித்தா பிஜேபியை திட்டணும், பாயிண்ட் நம்பர் 1 டிக் பாக்ஸ் அடி. ஆளுங்கட்சியை திட்டணும், பாயிண்ட் நம்பர் 2 இன்னொரு டிக்கை போடு. மூன்றாவது நாங்கள் தான் மாற்றுன்னு சொல்லு, மூணாவது டிக்கு. ஆனால் மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா அந்த டிக் பாக்ஸ் எல்லாம் தாண்டி ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை என்ன முன் வைக்கிறீங்க. இன்னைக்கு வந்து ஃபாசிசம் ஃபாசிசம்னு பாரதிய ஜனதா கட்சியை பற்றி விஜய் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக இந்திய அளவில் தேர்தலில் வெற்றி பெற்று கொண்டு வந்தே இருக்கின்றோம். 2014 ஃபாசிசம் நாங்கள் ஜெயித்தோம், 2019 ஃபாசிசம் நாங்கள் ஜெயித்தோம், 2024 ஃபாசிசம் நாங்கள் ஜெயித்தோம். ஒரு ஒரு மாநிலம் ஜெயிக்க முடியாத மாநிலம் ஒரிசா 2024 ஜெயித்தோம். அதனால் நம்முடைய தமிழக பொதுமக்களுக்கும் தெரியும், நம்முடைய சொந்தங்களுக்கும் தெரியும், அந்த பழைய பஞ்சாங்கத்தை அப்படியே அந்த பழைய டீ கடையில் ஆற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அதையெல்லாம் கடந்து பொதுமக்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு சக்தி வாய்ந்த கட்சியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு உலகத்திற்கு தேவைப்படக்கூடிய தலைவராக பார்த்து நமக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால விஜய் அவர்கள் ஃபாசிசம் ஃபாசிசம்னு சொல்றாங்கன்னா இந்தியாவில் இவ்வளவு பேர் வாக்களிக்கிறாங்க. இன்னொரு வார்த்தையும் விஜய் அவர்கள் பயன்படுத்தி இருந்தார்கள், அதாவது தாமரை மேல தண்ணி கூட ஒட்டாது, எப்படி தமிழக மக்கள் ஒட்டுவாங்கன்னு. போன முறை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணன் ஏசி சண்முகம் உட்பட எல்லா தலைவரும் இணைந்து தமிழகத்தில் 18% மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்க. இவங்களாம் என்ன ஓங்கோல்லேருந்து வந்தவர்களா? தமிழக மக்கள் தானே. ஏன் சித்தப்பா, ஏன் மாமா, உங்கள் மாமா, உங்கள் சித்தப்பா, உங்கள் தம்பி, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம சொந்தங்கள், நம்ம தமிழ்காரங்க எல்லாம் சேர்ந்து தானே 100 ஓட்டு வந்திருக்குன்னா 18 ஓட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போட்டிருக்காங்க. இவங்களாம் என்ன வெளிமாநிலத்திலேருந்து வந்து போட்டவங்களா? அதனால் தமிழக மக்களை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியின் மீது, தேசிய ஜனநாயக கூட்டணியின் மீது, பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் மீது அளவு கடந்த மரியாதையை வைத்திருக்கின்றார்கள். ஒரு ஒரு அதனால் விஜய் அவங்களை பற்றி நான் நேரடியாக குற்றம் சாட்டுவதை விடுத்து நீங்க மக்களுக்கு என்ன பண்ண போறீங்க, வித்தியாசமா என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லணும். அதாவது இன்னைக்கு மக்கள் வரலாம், ரேம்ப் வாக் வரும்போது கை தட்டலாம், ரேம்ப் வாக் முடிஞ்சோடனே அவங்க கிளம்பி போயிடலாம், அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம், இதெல்லாம் ஓகேங்கண்ணா. ஆனால் வாக்குகளாக மாற்ற வேண்டும் என்றால் பலமான சித்தாந்தம் வேண்டும். மக்கள் ஒரு வாக்குச்சாவடிக்கு போய் ஓட்டு போடும் பொழுது நிறைய யோசிக்கிறாங்க, இவங்க நம்மளோட இருப்பாங்களா, லோக்கல் கேண்டிடேட்டா, நம்ம ஊரில் உங்க வீடு இருக்கா, நாளைக்கு காலைல பிரச்சனைனா 6 மணிக்கு வீட்டுக்கு போகலாமா, இவங்க உண்மையாலுமே 5 வருஷம் அரசியலை தாக்கு பிடிப்பாங்களா, மேலே கீழே எப்படி இருந்தாலும் கூட அரசியல் கட்சியில பயணம் பண்ணுவாங்களா, இதெல்லாம் பார்த்து தான் மக்கள் வாக்களிக்கிறாங்க. ஆனால் விஜய் அவங்க எப்போ வாய் திறந்தாருங்கண்ணா, அவர் படத்தில் நடிச்சுக்கிட்டே இருந்தார், ஃபிஷர்மேனாக கூட நடிச்சிருக்காரு, மீனவ நண்பனாக கூட நடிச்சிருக்காரு. அப்போவெல்லாம் கச்சத்தீவை பற்றி விஜய் பேசியிருக்காரா? நான் தெளிவாக சொல்கிறேங்கண்ணா, இது ஏன்னா கொஞ்சம் டீட்டெயிலான சப்ஜெக்ட் இது. அப்போ கச்சத்தீவை பற்றி எதுவுமே பேசலை. கச்சத்தீவை பற்றி பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பிரதமர் அவர்கள் பிரதமராக 2024 பாராளுமன்ற தேர்தலிருந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், அது 2 நாடுகளுக்கான ஒப்பந்தம். இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி கச்சத்தீவு வேணும்னு சொல்லிட்டோம். இன்னைக்கு இலங்கை நம்முடைய அண்டை நாடாக, பக்கத்து நாடாக, நட்பு நாடாக இருக்கு. பிரதமர் அவர்கள் இங்கே தான், இந்த பகுதியில் பிரதமர் அவர்கள் இங்கே வரும் பொழுது தென் தமிழகத்தில் மேடையில் அவங்களும் சொன்னாங்க. இன்னைக்கு இவர்கள் பொறுத்து இருக்கணும். அதாவது இவங்க கொடுத்துட்டாங்க, 1972 கொடுத்துட்டாங்க, 50 வருஷம் யாருமே பேசல. இன்னைக்கு நாம பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். நாங்கள் செய்வோம், எப்படி செய்வோம் என்பது எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல கட்சி நடத்துறாங்க, தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல ஆட்சி நடத்துறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இந்தியாவில் ஆட்சியில் இருக்கும், பல மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கும். நட்பு நாடுகள்கிட்ட ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணணும். ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது இன்னொரு விஷயத்தை நாம் கொடுக்க வேண்டி வரும். இதை எல்லாமே பார்த்து தான் ஒரு அரசு செயல்பட முடியும். எதையும் எடுத்தோம் கௌத்தன். ஆனால் அதிகாரப்பூர்வமாக கச்சத்தீவு வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சி உறுதியா இருக்கு. ஏன் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை பார்த்து வெள்ளை வெள்ளை பேப்பர்ல கருப்பு வெள்ளையில எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம், கச்சத்தீவை மீட்டு கொடுங்க. ஸோ எங்களுடைய அதிகாரத்தில் இது நடத்துவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. அதனால விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்ததற்காக, ஒரு மேடை இருக்கின்றது என்கின்ற ஒரே காரணத்திற்காக நான் கச்சத்தீவை பத்தி பேசுவேன்னா பேசிட்டுங்க, நான் தவறு இல்லை, பேசுறது தவறு கிடையாது. ஆனா இத்தனை நாளா எங்க போனாருங்கன்னா, இது எப்படியா இருக்குன்னா, இது வடிவேல் அவர் ஒரு படத்துல இருப்பார். காலையில பட்டையெல்லாம் போட்டுட்டு ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணி போவார். அது காலையங்களை வடிவேல், அப்பா அம்மா காலில் விழுந்து. சாயங்காலம் அதே வடிவேல் அவர் டாஸ்மார்க் வண்டி விடுறா அப்படிம்பார். அந்த மாதிரி தான் இருக்கு. அரசியல் கட்சிக்கு முன்பு நான் வேறு, அரசியல் கட்சிக்கு பின்பு நான் புத்தானா எப்படி ஏத்துக்க முடியும்? ஏன்னா எம்ஜிஆர் ஐயாவை ஏன் இன்னைக்கு நம்ம பாராட்டுறோம்னா கன்சிஸ்டன்சி. ஏன் காமராஜர் ஐயாவை பாராட்டுறோம்னா கன்சிஸ்டன்சி. எதற்கு மாபெரும் தலைவர்களை பாராட்டுறோம்னா கன்சிஸ்டன்சி. இதே கன்சிஸ்டன்சியோடு விஜய் அவர்கள் இன்னும் 10 ஆண்டுகள் இருக்கிறாங்க அப்படின்னா நான் ஏத்துக்கிறேன். அவர் அரசியல் இன்னைக்கு வந்திருக்காங்க, இன்னைக்கு 2 மேடையில பேசியிருக்காங்க, இன்னைக்கு ஒரு வருஷமா கருத்து வைக்கிறாங்க. இதே 10 வருஷமா கருத்து வைக்கிட்டோம், அந்த கருத்துக்கு ஒரு வலிமை இருக்கும். கட்சி ஆரம்பித்ததற்காக பேச வேண்டும் என்பதற்காக திரு விஜய் அவர்கள் அந்த கருத்தை வைப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.